ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. போன வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிங்காரப்பேட்டை சந்தையை நம்ம பார்த்தோம். அதில் என்னென்ன ஆடுகள் கிடைக்குது, எவ்வளோ விலையில கிடைக்குது, அங்கே என்னென்ன குட்டிகள் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குது அப்படின்றத பார்த்தோம். இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி போயிருக்கிற இடம் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தண்டராம்பட்டு சந்தைக்கு தாங்க இன்றைக்கி நம்ம போயிருக்கிறோம். நேத்திக்கு சனிக்கிழமை நாங்கள் போயிருந்தாங்க. அங்கே வந்து என்ன ஆடுகள் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்ப்பாடுங்க வந்து நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சந்தையில் நம்ம வந்து சிங்காரப்பேட்டை சந்தையில் நம்ம பார்த்தோம் இல்லை, செம்மறி குட்டிகள் அதிகமாக இருந்தது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு இல்லை, வளர்ப்பு குட்டிங்க வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கெடா குட்டிங்க வந்து அதிகமாக வந்து சேல் ஆகுதுங்க இந்த சந்தையில், தண்டராம்பட்டு சந்தையில். அது போக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அங்கே பார்த்தோம் இல்லை சிங்காரப்பேட்டை சந்தையில், அங்கே வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் விற்பனை கிடையாது, ஆடுகள் மட்டும்தான். ஆடு கோழி ரெண்டு மட்டும்தான் விற்பனை பண்ணாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆடு மாடு கோழி செம்மறி ஆடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான ஆடு மாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இந்த தண்டராம்பட்டு சந்தையில் வந்து சேல் பண்ணுறாங்க. இங்கே வாத்து கோழி எல்லாமே சேல் பண்ணுறாங்க. இங்கே இந்த தண்டராம்பட்டு சந்தைக்கு எந்தெந்த ஊர் மக்கள் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை, தேனி, கிருஷ்ணகிரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செஞ்சி, அவலூர்பேட்டை, அத்தியூர் அப்படின்ற ஊர்களெல்லாம் வந்து இங்கே வந்து வியாபாரம் பண்ணுறாங்கங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சேலம் சைட்லேருந்து நிறைய மக்கள் வந்து இங்கே வந்து வியாபாரத்துக்கு வராங்க. இந்த சந்தையில் சாப்பிட்ற ஐட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா கூழ், டீ இது ரெண்டு தாங்க. திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து ஒன் ஆஃப் the best சந்தை அப்படின்னா தண்டராம்பட்டு சந்தை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நிறைய ஊர் மக்கள் இங்கே வர்றதுனால வியாபாரம் வந்து ரொம்ப அமோகமாக இருக்கும் அப்படின்றாங்க. இந்த சந்தை யாருக்கெல்லாம் பயன்படும் அப்படின்னா புதுசாக நான் வந்து ஆட்டு பண்ணை வைக்க போகிறேன், வளர்க்க போகிறேன், அதுக்காக ஆடுகள் தேவைப்படும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சந்தை ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. நீங்கள் ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, இல்லை கோழி இது மாதிரி ஏதாவது வளர்க்குறீங்கன்னா கூட உங்களுக்கு சேல் பண்ணுறதுக்கு ஒரு சரியான இடமா தண்டராம்பட்டு சந்தை இருக்கும்னு நினைக்கிறேங்க. நீங்கள் வந்து பாருங்கள், உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா வளர்க்குறதுக்கும் விற்கிறதுக்கும் வந்து ஒரு சரியான இடமா இருக்கும் தண்டராம்பட்டு சந்தை. நான் வந்து போன வீடியோ பதிவு சிங்காரப்பேட்டை சந்தையை பற்றி போட்டிருப்பேன். அங்கே என்னென்ன ஆடுகள் வருது, எந்தெந்த ஊர் மக்கள் வந்து வியாபாரத்துக்கு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருப்பேன். அதை யாராவது பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போயிட்டு பாருங்கள். அதே மாதிரி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நடக்கக்கூடிய கொந்தாரப்பள்ளி சந்தையை அதை பற்றியும் போட்டிருப்பேன், வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோவோட லிங்க்கையும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க, போயிட்டு பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.